கியர் வண்டி ஓட்டத் தெரியாத திருடன் ஒருவன் கியர் இல்லாத ஸ்கூட்டி பெப் வாகனங்களை மட்டுமே குறிவைத்து ஐம்பது வயதில் திருடத் தொடங்கி அறுபது வயதில் சென்னை மற்றும் புறநகரில் மட்டுமே அறுபத்து நான்கு வாகனங்களை திருடிய நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளான். தாம்பரம் சுற்று வட்டாரத்தில் இருசக்கர வாகனங்கள் அதிகளவு திருடு போன நிலையில் குற்றப்பிரிவு தனிப்படை போலீசார் குற்றவாளிகளை மிக தீவிரமாக தேடி வந்தனர். குறிப்பாக பார்க்கிங் அல்லாத பொது இடங்களில் நிறுத்தும் ஸ்கூட்டி பெப் என்கின்ற வகை இருசக்கர வாகனங்கள் தொடர்ச்சியாக அதிக அளவு திருடு போன நிலையில் இரண்டு இடங்களில் கைப்பற்றிய சிசிடிவி காட்சிகளின்படி தாம்பரம், பெருங்குளத்தூர், வண்டலூர் வழியாக ஊரப்பாக்கம் வரை முதியவர் ஒருவர் மித வேகத்தில் ஓட்டி சென்றதும் அதன் பின்னர் அந்த நபர் காணாமல் போனார். இதனால் உஷாரான தனிப்படை போலீசார் ஊரப்பாக்கம் பகுதியில் அதிக கவனம் எடுத்து கண்காணித்து வந்தனர். அப்போது அங்கு ஸ்கூட்டி பெப் வாகனத்தில் வந்த முதியவரை நிறுத்தி விசாரித்த போது அறுபது வயதான ஹரிஹரன் என்பதும் அவர் தேனாம்பேட்டையில் போயஸ் கார்டன் பகுதியில் வசிப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனாலும் சந்தேகமடைந்த போலீசார் சிட்லப்பாக்கம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் பரணிதரன் தலைமையிலான தனிப்படை போலீசார் கைரேகை மற்றும் பழைய குற்றவாளிகள் பட்டியலுடன் ஒப்பிட்டு பார்த்தபோது இருசக்கர வாகனம் திருடும் பலே குற்றவாளி இவன் என்பதும் இவன் மீது சூளைமேடு, மாம்பலம், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், சேலையூர், செங்கல்பட்டு என பல்வேறு காவல் நிலையங்களில் கியர் இல்லாத ஐம்பதற்கும் மேற்பட்ட டிவிஎஸ் இருசக்கர வாகனங்களை பத்து ஆண்டுகளாக திருடி சிறை சென்றவன் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் பாணியில் அவனை தரையில் அமர வைத்து விசாரித்த போது இவனுக்கு கியர் உள்ள இருசக்கர வாகனங்களை ஓட்டத் தெரியாது என்றும் அதனால் பொது இடங்களில் நிறுத்தி செல்லும் ஸ்கூட்டி பெப் வாகனங்களை மட்டுமே நோட்டமிட்டு அதன் மீது சிறிது நேரம் அமர்ந்திருப்பதும் அதனைத் தொடர்ந்து இன்ஜினின் ஒயரை துண்டித்து நேரடியாக இணைப்பு கொடுத்து தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் ஓட்டி செல்வாராம். ஊரப்பாக்கத்தில் வீடு எடுத்து அதன் அருகே வரிசையாக வாகனத்தை நிறுத்தி வைக்கும் இவன் திருவண்ணாமலை, வந்தவாசி போன்ற பகுதியில் ஊருக்குள் பால் வாகனமாக பயன்படுத்துபவர்களிடம் குறைவான விலைக்கு விற்பனை செய்து வந்துள்ளதாக கூறியுள்ளார். அந்த வாகனங்களை வாங்கியவர்களிடமிருந்து ஒன்பது இருசக்கர வாகனமும் ஊரப்பாக்கம் வீட்டிலிருந்து ஐந்து வாகனம் என பதினான்கு ஸ்கூட்டி பெப் வாகனங்களை கைப்பற்றிய சிட்லப்பாக்கம் தனிப்படை போலீசார் ஹரிஹரனை குற்றவியல் நடுவர் முன்பாக ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதேவேளையில் பொதுமக்களும் ஆங்காங்கே சாலையில் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வதால் இதுபோல் குற்றவாளிகள் திருடி செல்ல வாய்ப்பு ஏற்படுத்துவதை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டனர். அறுபது வயதில் தனக்கு ஓட்டத் தெரிந்த கியர் இல்லாத ஸ்கூட்டி பெப் உள்ளிட்ட அறுபத்து நான்கு இருசக்கர வாகனங்களை திருடி அதற்கான கிராம பகுதியில் விற்ற பலே திருடனை பிடித்து சிறைக்கு அனுப்பிய போலீசாரை உயர் போலீஸ் அதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.